Welcome to Bhairava views seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை திருநாள் வழிபாடை பற்றின விஷயத்தை பார்க்க போகிறோம். இப்போ அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களோட இந்த வீடியோவை தொடங்குவோம். சித்திரை இந்த சித்திரை திருநாள் வழிபாட்டை இந்த நேரத்தில் செய்தால் பதினாறு செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. நம்ம தமிழ் மாதங்களில் சித்திரை மாத பிறப்பு அல்லது சித்திரை முதல் நாளை நம்ம தமிழ் புத்தாண்டாக கொண்டாடுறோம். சித்திரை மாதம் இறைவனுக்குரிய மாதங்களில் ஒன்றாக கருதப்படுறதால இந்த நாளில் வர முக்கிய நாளை நம்ம விரத நாளாக இருந்து வழிபடுறது சிறப்பான விஷயமா இருக்கு. இதில் சித்திரை முதல் நாளில் செய்யப்படக்கூடிய வழிபாடுகள் முழுமையான பலன்களை தரக்கூடியவையாக இருக்கு அப்படின்ற விஷயமும் இருக்கு. சித்திரை முதல் நாளன்று பஞ்சாங்கம் படிக்கக்கூடிய வழக்கம் இருக்கவங்க அந்த பஞ்சாங்கத்தை படிக்கிறது அப்படின்ற வழிபாடை விசேஷமான வழிபாட்டை செய்யறதும் வந்து வழக்கம். சித்திரை திருநாள் வசந்த காலத்தின் ஆரம்பமாக கருதப்படுவதால அந்த நாளை மக்கள் உற்சாகமாக கொண்டாடுவது அப்படின்றது வழக்கம். இந்த சித்திரை மாத பிறப்ப தமிழகத்துல தமிழ் புத்தாண்டு மற்றும் சித்திரை நாளாகவும் கேரளாவில் சித்திரை விஷுவாகவும் கொண்டாடப்படுவது வழக்கம். ஜோதிட ரீதியாக மட்டுமின்றி ஆன்மீக ரீதியாகவும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக சித்திரை திருநாள் கருதப்படுகிறது. அதே போல இந்த தமிழ் புத்தாண்டு கொண்டாடுவதுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, த நவகிரகங்களுக்கு தலைமை கிரகமாக விளங்கக்கூடிய சூரிய பகவானுடைய இயக்கத்தை வைத்து தான் தமிழ் மாதங்கள் கணக்கிடப்படுகிறது. அதே போல சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்ற ராசிக்கு மாறுவதை மாத பிறப்பு என்கிறோம். அதே போல மேஷத்துல இருந்து மீனம் வரைக்கும் தன்னுடைய சுற்றுப்பாதையை நிறைவு செய்ய செய்து மீண்டும் மேஷத்திலிருந்து புதிய பயணத்தை சூரிய பகவான் துவங்கும் நாளாகிய இந்த தமிழ் புத்தாண்டு கொண்டாடப்படுது. மொத்தமா அறுபது ஆண்டுகள் கொண்ட தமிழ் ஆண்டுகளை தற்போது நடைபெறுவது சோபகிருது ஆண்டு வர ஏப்ரல் பதிமூணாம் தேதியோட நிறைவடையுது. அதே போல ஏப்ரல் பதினாலாவது தேதி குரோதி அப்படின்ற புது ஆண்டோட நம்ம துவங்க போறோம். இந்த ஏப்ரல் பதினாலு அன்னைக்கு மற்ற வேற என்னென்ன சிறப்புகள் இருக்கு அப்படின்ற விஷயத்த பார்க்க போறோம். ஏப்ரல் பதினாலாம் தேதி என்று சூரிய பகவான் மேஷ ராசிக்குள்ள நுழையிறாரு அப்படின்றதும், ஏற்கனவே மங்களகரமான குரு பகவான் மேஷ ராசியில தான் இருக்கிறாரு. குருவோட சூரியனும் சேர்ந்து இருக்கிறதால இந்த நாளுக்கு மிகவும் முக்கியத்துவம் அதிகமா இருக்கு. இது போன்ற சூரிய குரு சேர்க்கை பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் நடக்கும் அப்படின்ற ஜோதிட ரீதியாகவும் சொல்லப்படுது. இந்த ஆண்டு கூடுதல் விசேஷமா என்ன என்னென்ன சிறப்புகள் அந்த தினத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, அது சூரியனுக்கு உரிய நாளான ஞாயிற்றுக்கிழமையில இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறதும், அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்குரிய சக் சஷ்டி தினமும் அதுல வந்து இருக்கு. பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் இணைந்து வரதால அந்த அற்புத நாளை தமிழ் புத்தாண்டாக நம்ம வந்து பிறக்குது அப்படின்றது மிக மிக சிறப்பித்து சொல்லக்கூடிய விஷயங்கள்ல இதுவும் ஒண்ணு.
இந்த சித்திரை வருஷப்பிறப்பு ஏப்ரல் பதினாலு எப்படி வந்து நம்ம வழிபாடுகள் செய்தால் நமக்கு முழு பலன் கிடைக்கும் அப்படின்றத பார்க்க போறோம். இந்த சித்திரை தினத்துக்கு நமக்கு வந்து கனிக்காணுதல் அப்படின்ற ஒரு வழிபாடும் இந்த இருக்கு. அதை எப்படி செய்யறது அப்படின்றத இப்ப பார்ப்போம். ஏப்ரல் பதிமூணாம் தேதி மாலை ஐந்து ஒன்று மணிக்கு சஷ்டி தேதி துவங்கி விடுது. அதே நாள ஏப்ரல் பதினாலாம் தேதி மாலை நாலு நாற்பத்தி ஏழு வரைக்கும் தான் வளர்பிறை சஷ்டி உள்ளது. அதனால ஏப்ரல் பதினாலாம் தேதி முருகப்பெருமானுடைய வழிபாட்டையும் தமிழ் புத்தாண்டு வழிபாட்டையும் சேர்த்து செய்வது அப்படின்ற சிறப்பான விஷயமும் இருக்கு. ஏப்ரல் பதிமூணாம் தேதி இரவே வீட்டில் வந்து பூஜை அறையில ஒரு தட்டில் மாப்பலா வாழை அதே மாதிரி முக்க இந்த முக்கணிகளோட சேர்த்து நம்மளால எந்த அளவுக்கு பழங்களை வந்து வைக்க முடியுமோ அதையும் வச்சுக்கலாம். அடுத்தது தானியங்கள், நகைகள், பணம் இவை வந்து அனைத்தையும் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யறது அப்படின்றது சிறந்த பலனை கொடுக்கும். நான் பல பதிவுகளை சொல்லியிருக்கேன். நீங்கள் பூஜை பண்ணும் பொழுது வைக்க வேண்டிய பொருட்கள்ல முக்கியமாக இருக்க வேண்டிய பொருள் பழங்களும், அடுத்தது நீங்கள் இப்போ பயன்படுத்தக்கூடிய தங்க நகைகளும் பணம், இது மூணு விஷயமும் வந்து குறிப்பாக நீங்கள் வச்சு பூஜை பண்ணுறது அப்படின்றது சிறந்த பலன்களை கொடுக்கும். இப்போ இதையெல்லாம் வச்சு நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிறோம். அதுக்கு அருகில் நம்ம என்ன பண்ண வேண்டியதுன்னா ஒரு முகம் பார்க்கக்கூடிய கா கண்ணாடி ஒன்றை வைக்கணும். இப்போ ஏப்ரல் பதினாலாம் தேதி காலையில் எழுந்து குளிச்சுட்டு நேராக பூஜை அறையில் வந்து இந்த பழங்களையும் தானியம், நகை, பணம் இவை எல்லாத்தையும் வந்து தொட்டு வணங்கிட்டு அடுத்தது கண்ணாடியில நம்முடைய முகத்தை பார்க்கறது அப்படின்ற விஷயம் இருக்கு. அதுவும் வந்து சிறந்த பலன்களை கொடுக்கும். வீடியோ தொடங்கும் போதே நான் சொன்னேன், இந்த சித்திரை வருடப்பிறப்பு அன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய இந்த பூஜைக்கு பதினாறு வகையான செல்வங்களை சேர்க்கக்கூடிய வழிபாடுகளையும் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன அப்படின்றத பார்ப்போம். எந்த நேரத்தில் இந்த பூஜையை செய்யணும்னு பார்ப்போம். ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்று காலை ஏழு முப்பது மணிலேருந்து எட்டு முப்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்தை சித்திரை திருநாள் வழிபாட்டை செய்வதற்கு ஏற்ற நேரமாக வந்து குறிக்கப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி வைத்து சூரிய பகவானையும் குலதெய்வத்தையும் மகாலட்சுமி அன்னையாரையும் வழிபடுறதும் அப்படின்றதும் இந்த ஆண்டு செல்வ செழிப்பாக இருக்க வேண்டும் என்று நம்ம வேண்டிக் கொள்றதுக்கும் ஏற்ற தினமாகவும் அந்த நேரம் இருக்கு. அன்றைய தினம் வந்து இனிப்பு, புளிப்பு அப்படின்ற இருக்கக்கூடிய அறுசுவை அடங்கிய உணவுகளை சமைச்சு இறைவனுக்கு படைத்து நாமும் சாப்பிட வேண்டும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. புதிய ஆண்டுல வரக்கூடிய பல வகையான உணர்வுகளை சமமா ஏத்துக்கணும். இப்போ ஒரு சில எல்லா நாட்களும் இன்பகரமா இருக்காது. ஒரு ஒரு நேரத்துல நம்ம வந்து ஒரு ஒரு விஷயத்துல நம்ம வந்து உணர்ச்சி வசப்படுவோம். அது எல்லாத்தையும் ஒரே பேலன்ஸ் பண்ணி கொண்டுட்டு போகக்கூடிய மனநிலையை இந்த இறைவனால மட்டும்தான் நமக்கு கொடுக்க முடியும். அந்த வந்து சமநிலையை வைக்கக்கூடிய வேண்டுதலை இந்த நேரத்துல இந்த இறைவனை நோக்கி வைக்கும் பொழுது நம்ம ஆரோக்கியத்தோட பலத்தோடையும் இருக்க முடியும் அப்படின்றதும் மகிழ்ச்சியாகவும் வெற்றிகரமான வாழ்க்கையை அந்த ஆற்றலை கொடுக்கறதுக்கான விஷயம் வந்து இறைவன் கிட்ட தான் இருக்கு. அதனால இந்த ஆண்டு நல்ல முறையில நடக்கணும் அப்படின்ற விஷயத்தை இந்த இறைவன் கிட்ட வேண்டுதல் வைக்கிறது அப்படின்ற சிறப்பான பலன்களை கொடுக்கும். இப்போ இன்றைய தினத்தில் நம்ம நான் சொன்ன நேரம் ஏழரைலேருந்து எட்டரை மணி வரைக்கும் இந்த தினத்தில் உங்களுடைய இந்த தமிழ் புத்தாண்டு வழிபாட்டை நீங்கள் முடிச்சிங்கன்னா மிக மிக சிறப்பு. அந்த அடுத்தது அடுத்த டைமில் பண்ணுறீங்க அப்படின்றது உங்களுடைய வேலையை பொறுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை வந்து அந்த டைமில் நீங்கள் பண்ணிக்கலாம். அந்த நேரம் ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரமாக பார்த்து நீங்கள் இந்த வழிபாட்டை பயன் பண்ணுறதுன்றது சிறந்த பலனை கொடுக்கும். அதே மாதிரி இன்றைய தினம் வந்து நம்ம செய்ய வேண்டிய வழிபாடுகளோடு சேர்த்து பித்ருக்களுக்கு தானம் செய்ய கொடுக்கறது அப்படின்றதும் சிறந்த பலன்களை கொடுக்கும். நம்மளால் முடிஞ்சது அன்னதானம் அப்படின்றத வழங்கலாம். இது வந்து மங்களத்தினுடைய பிறப்பாக கருதப்படக்கூடிய தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு உப்பு, மஞ்சள், அரிசி, கல்கண்டு ஆகியவற்றை வாங்கி வீட்டில் வைத்து மகாலட்சுமி அன்னையாருடைய அனுகூலத்துக்காக நம்ம வழிபாடுகளையும் செய்யலாம். பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை, கோதுமை பொருட்களை வந்து கொடுத்தாலும் ரொம்ப சிறந்த பலன்களை கொடுக்கும். ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச பொருட்களை தானமாக கொடுங்க. அடுத்தது பசுமாட்டுக்கு விட்டுறாதீங்க. ஏதாவது வந்து ஒரு சில பொருட்களை வந்து பசுமாட்டுகளுக்கு நீங்கள் கொடுங்க. ஏன்னா இன்றைய தினம் வந்து நம்மளுடைய பித்ருக்களுக்கு வழிபாடுகளும் சேர்ந்து செய்யக்கூடிய பலன்களும் நமக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால இன்றைய தினத்தை நீங்கள் தவற விட்டுறாதீங்க. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களோட சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.